This Video Sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping Application நம்ம Play Storeலேயே அவைலபிளாக இருக்குது. Amazon, Flipkart போலவே BuyMote அப்ளிகேஷன்லையும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளாக இருக்குது.
பெஸ்ட்டான குவாலிட்டியில், பெஸ்ட்டான ப்ராடக்டில், சூப்பரான ஆஃபர்ஸில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா buymote is the best place. நீங்களும் பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம பைமோட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸும் 24/7 உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பைமோட்டுக்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஈஸியாக, ரொம்பவே குயிக்காக, ரொம்ப டேஸ்ட்டான chicken and potato வச்சு ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். Chicken and potato curry. So வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரை மூடி தேங்காய், தக்காளி, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் டேரெக்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, ஸோ அதனால் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் முந்திரி, தேவையான அளவுக்கு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்காய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, முந்திரி, பட்டை, ஏலக்காய், பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக நெய்யும் அதுக்கப்புறம் தேவையான அளவு கடலை நெய்யும் ரீஃபைண்ட் ஆயிலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அதில் பிரியாணி ஸ்பைசஸ், பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் நீங்கள் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து நீங்கள் ஆனியன் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஆனியன் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய ஆனியன் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை நான் இதோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் சைடில் சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதோட நம்ம ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் ஒன்று எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து ஒரு 4 5 கட் பண்ணிக்கிறேன். அதை கட் பண்ணி நான் இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதோட இப்போது நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சிக்கன் நம்ம அரைச்சி வச்ச இது ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பொட்டேட்டோ நான் ஆட் பண்ணுறேன்.
ஸோ ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இதோட சேர்த்து நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம ஆல்ரெடி கழுவி சைடில் வச்சுருக்க சிக்கனை வந்து இதோட நம்ம இப்போ ஆட் பண்ணலாம். நான் ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ சிக்கனை நல்லா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் இதில் கொஞ்சோண்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் தேவையான மசாலாஸ் நான் சிக்கன் மசாலா, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் மல்லித்தூள் போடலை, ஓகேங்களா. மல்லித்தூள் போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். ஸோ நான் இதில் மிளகாத்தூள் போட்டு இப்போ மசாலாஸ் எல்லாம் சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்கோங்க. இதில் இப்போ எண்ணெய் தனியாக இந்த சிக்கன் தனியாக பிரிஞ்சு அப்படியே கிரேவி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்ட் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சோண்டு வாசனைக்காக நான் வந்து வெந்தயக்கீரை இருக்கும் பார்த்திங்களா, அதையும் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். ஸோ இப்போ வந்து அது நல்லா எண்ணெய் தனியாக இதை பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத நம்ம இதோடு சேர்த்து ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா அந்த மசாலா அந்த நம்ம அரைச்சி வச்சோட நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஒரு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கர் மூடி மூடி வச்சு ஒரு 2 to 3 whistle, 3 whistle தேவையில்லை, 2 விசில் கூட போதும். சிக்கன் நம்ம சீக்கிரம் வெந்துடும். ஸோ 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டுருங்க. ஸோ 2 விசிலுக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டான சிக்கன் கிரேவி ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த ஈஸியானது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.